கோழி கழிவுகள், மருத்துவ கழிவுகள் இது வந்து பக்கத்தில் கேரளாவிலேருந்து கொண்டு வந்து கொட்டினாங்களா என்னங்கிறது தெரியலிங்க.
பணத்தை வாங்கி
அவங்க அதுக்கு சம் அமௌண்ட் வாங்கிட்டு கொட்டுனதாக தகவல் சொல்கிறாங்க.
பொள்ளாச்சி அருகே உள்ள கக்கடவு ஊராட்சிக்குட்பட்ட கோவில்பாளையத்திலிருந்து காணியாளம்பாளையம் கிராமத்திற்கு செல்லும் சாலை ஓரத்தில் பாலு என்பவருக்கு சொந்தமான விவசாய நிலம் உள்ளது. இந்த நிலத்தில் ராட்சத அளவில் பயன்படுத்தப்படாத பாறை குழி இருந்தது. கடந்த சில தினங்களாக அந்த குழியில் மூட்டை மூட்டையாக கழிவுப் பொருட்களை நிரப்பியுள்ளனர். இதிலிருந்து அதிக துர்நாற்றம் வீசுவதோடு அப்பகுதியில் ஈக்கள் தொல்லை அதிக அளவு ஏற்பட்டு வந்துள்ளது. இந்நிலையில் இன்று கழிவுகள் கொட்டப்பட்ட பாறை குழியை ஜேசிபி இயந்திரம் மூலம் மண்ணை கொண்டு தோட்டத்து உரிமையாளர் மூட முற்பட்ட போது அவ்வழியாக சென்ற பொதுமக்கள் தடுத்து நிறுத்தினர். பின்னர் போலீசார் மற்றும் கிராம நிர்வாக அலுவலருக்கு தகவல் கொடுத்ததை அடுத்து அங்கு விரைந்த அதிகாரிகள் மூட்டைகளில் கொட்டப்பட்ட கழிவுகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து பொதுமக்கள் கூறுகையில், கக்கடவு ஊராட்சிக்குட்பட்ட காணியாளம்பாளையம், பகுத்தம்பாளையம், வலசுபாளையம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்கள் உள்ளன. கடந்த சில தினங்களாக பாறைக்குழியில் மூட்டை மூட்டையாக கழிவுப் பொருட்களை கொட்டி வருகின்றனர். தற்போது பருவமழை பெய்து வரும் நிலையில் அதிக அளவு துர்நாற்றம் வீசுவதோடு ஈக்கள் தொல்லை அதிகரித்துள்ளது. மேலும் கிணறுகளில் தண்ணீரின் நிறம் மாறி வருவதால் பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டு சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு வருவதாகவும், கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகள் மற்றும் இறைச்சி கழிவுகளை கீழே கொட்டிவிட்டு அதற்கு மேல் பகுதியில் தனியார் தொழிற்சாலைகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட பிளாஸ்டிக் உள்ளிட்ட கழிவுப் பொருட்களை கொட்டி மூட முயற்சிப்பதாகவும் அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து தோட்டத்து உரிமையாளர் தரப்பில் கூறுகையில், தனது நிலத்தில் பயன்படுத்தப்படாத பாறை குழி இருந்ததால் தனியார் தொழிற்சாலைகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட கழிவுகளை கொட்டி மண்ணை கொண்டு நிரப்பி சமன் செய்யும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக தெரிவித்துள்ளார். இருப்பினும் இதுகுறித்து முழுமையான விசாரணை மேற்கொண்டு கொட்டப்பட்ட கழிவுகள் குறித்து முழுமையாக ஆய்வு நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம்ங்க, நான் கக்கடவுங்க, என் பேர் முருகேஷுங்க. இந்த நம்ம நின்றுட்டு இருக்கிற இடத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பாறைக்குழி தெரியுது பாருங்கள். அந்த பாறைக்குழி வந்து ரொம்ப காலமாக அவங்க தோட்டத்துக்காரங்க பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ சமீப காலமாக அது பயன்படுத்துறது இல்லை, பயன்பாடு இல்லாமல் சும்மா தான் இருந்ததுங்க. அதில் மழை தண்ணி, இங்கே வர்ற பிஏபி வாய்க்கால் தண்ணி எல்லாம் அவங்க சேகரித்து வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ சமீப காலம் பயன்படுத்தாமல் இருக்கிறப்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கோழி கழிவுகள், மருத்துவ கழிவுகள் இது வந்து பக்கத்தில் கேரளாவிலேருந்து கொண்டு வந்து கொட்டினாங்களா என்னங்கிறது தெரியலிங்க.
பணத்தை வாங்கி.
அவங்க அதுக்கு சம் அமௌண்ட் வாங்கிட்டு கொட்டுனதாக தகவல் சொல்கிறாங்க. அதனால் வந்து இவ்வளோ நாள் வெளியே தெரியாமல் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி நல்லா மழை பெஞ்சிருக்குதுங்க. மழை பெஞ்சு இப்போ நின்று வெயில் அடிக்கங்காட்டி அந்த ஸ்மெல்லு வெளியே வந்துடுது. பக்கத்தில் குடியிருப்புகள்லாம் நிறைய இருக்குதுங்க. குடியிருப்புகள் பூரா பார்த்தீங்கன்னா ஈ தொந்தரவு அதிகமாகிடுதுங்க. நோய் தொற்று பரவக்கூடிய அபாயம் வந்துடுது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேலி இருந்ததுங்க. வேலி இருக்குங்காட்டி நம்மளுக்கு இது தெரியல. இப்போ இந்த வேலி வந்து அவங்க அப்புறப்படுத்தி இருக்கிறாங்க. அப்புறப்படுத்துகிறப்ப இது வழியாக போடுறப்ப பார்த்தா தான் இந்த மாதிரி க மருத்துவ கழிவுகள், கோழி கழிவுகள், கம்பெனி வேஸ்ட்டு இது பூராமே டம்ப் பண்ணி வச்சுருக்கிறது வெளியே தெரிஞ்சுதுங்க. துர்நாற்றம் அதிகமாக வருதுங்க. இதை வந்து காலையில் வந்து பார்த்துட்டு தகவல் சொன்னாங்க. நாங்கள் பொதுமக்கள் எல்லாம் வந்து பார்த்துருக்கோம். பார்த்துட்டு சம்மந்தப்பட்ட விஓவுக்கு தகவல் சொன்னோம், அவங்களும் வந்து பார்த்துருக்காங்க. அவங்க மூலியமாக காவல்துறைக்கு தகவல் சொல்லி அவங்களும் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. மேலதிகாரிகள் தகவல் சொல்கிறதா சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகள் வந்து பார்த்து நல்ல நடவடிக்கை எடுக்கணும்னு பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.